மனித பிறவியோட அலட்சியத்தின் உச்சம் மேலே மேலே போய்கிட்டே இருக்குது. இது வரைக்கும் எவன் செத்தா எனக்கு என்ன, பக்கத்து வீட்டில் எவன் செத்தா எனக்கு என்னன்னு தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி நம்ம வீட்டில், நம்ம ஃபேமிலி, நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க குழந்தைங்களே நம்மளால் ஒழுங்காக பார்த்துக்க முடியல. ஒழுங்காக அவங்கள வந்து ஒரு டிரான்ஸ்போர்ட்டில் ஒரு வண்டியில் கூப்பிட்டு போகும்போது ஒரு நல்ல ப்ரிகாஷன் ஒழுங்காக அவங்கள கூப்பிட்டு போக தெரியல நமக்கு. நம்மளே அவங்க உயிருக்கு ஆபத்தாக மாறிட்டு இருக்கோம். நம்மளே ஒரு விலங்கினம் கூட தன்னோட குட்டியை வந்து பாதுகாக்கிறதுக்கு, அதோட உயிரை காப்பாற்றுறதுக்கு எவ்வளவோ தன்னோட உயிரையும் பணையம் வச்சு காப்பாற்றுற வீடியோ நிறைய பார்த்துருக்கோம். அதுங்களுக்கு தான் வந்து ஆறு அறிவு கிடையாது. நிறைய நாய்க்குட்டிங்கெல்லாம் ரோட்லேயும் அங்கேயும் இங்கேயும் ஆக்சிடென்ட் ஆகி சாகுதுங்க. நமக்கெல்லாம் ஆறு அறிவு இருக்குது, ஆறு அறிவு இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த நியூஸை வந்து நம்மளால் இதை பாருங்கள், உங்களால் படிக்கும்போது உங்களால் படிக்கக்கூட முடியாது, படிக்கக்கூட முடியல நம்மளால். அதுக்கப்புறம் அதை இமேஜின் பண்ணி பார்க்க முடியுது அவங்களால. 2 வயசு குழந்த, அதுக்கு எவ்வளோ வலிச்சிருக்கும். அது இந்த மாதிரி சாகிறதுக்கு தான் பிறப்பெடுத்து பிறந்துச்சா? பிறந்து ஒரு பஸ்ஸோட வெயிட் என்ன, அந்த குழந்தையோட அந்த பிஞ்சு உடம்போட அதோட வெயிட் என்ன, அவன் அப்பனுக்கு எவ்வளோ அறிவு இருந்தால் பின்னால் உட்கார வச்சுட்டு போயிருப்பான். முன்னால் உட்கார வச்சுட்டு ஆக்சிடென்ட் ஆகிருந்தால் கூட சரி, அவனோட கை மீறி போயிருக்கு, கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு சொல்லலாம். 2 வயசு குழந்தை எப்படி பின்னால் உட்கார வச்சுட்டு போகிறானுங்க? பின்னால் உட்கார வச்சுட்டு போகும்போது ஒரு சடன் பிரேக் அடிக்கும்போது அந்த குழந்தையால எப்படி பிடிக்க முடியும்? எதை பிடிக்கும்? அது பிடிக்கணுன்னா கை கூட பத்தாது, பிஞ்சு கை, சின்ன கையில் வந்து பிடிக்க கூட தெரியாது அதுக்கு. 3 வயசு 4 வயசுக்கு மேலே தான் இந்த கையில் இருக்கிற விரலோட சின்ன சின்ன எலும்பெல்லாமே ஃபார்ம் ஆக ஆரம்பிக்குது அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. பிடிக்க கூட முடியாது அதால். தன்னோட வீட்டில் இருக்கிற தன் பெற்ற குழந்தைங்கள கூட பாதுகாக்கிற அளவுக்கு நமக்கு வந்து ஒரு அக்கறை இல்லை, ஒரு ப்ரிகாஷன் கிடையாது, முன்னெச்சரிக்கை கிடையாது. அலட்சியம் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா? தயவு செஞ்சு 2 வயசு குழந்தை, 3 வயசு குழந்தை பின்னால் உட்காரவே வைக்காதீங்க. இந்த நியூஸை படிச்சுட்டு ரோட்டில் போய் பார்க்குறேன், ஸ்கூல் முடிச்சுட்டு நிறைய லேடிஸ் ஊட்டிகிட்டு வராங்க பின்னால் உட்கார வச்சு. அதே மாதிரி 3 வயசு 4 வயசு எல்லாத்தையும் நம்ம போய் தடுத்து தடுத்து நிறுத்தி நிறுத்தி சொல்லிகிட்டு இருக்க முடியுமா? கவர்மெண்ட் பண்ணலாம், உட்கார வைக்கக்கூடாது, பிடிச்சி ஃபைன் போடலாம் அவங்களுக்கு. லேடிஸ் நிறைய பேர் எப்படி ஓட்டுவாங்கன்னு நமக்கே தெரியும். இதை லேடிஸை மட்டம் தட்டுறதுக்காக சொல்ல, லேடிஸ் முக்கால்வாசி பேத்துக்கு ஓட்ட தெரியாது, அதுதான் உண்மை. பேலன்ஸ் பண்ண தெரியாது, பிரேக் போட தெரியாது, இண்டிகேட்டர் போட தெரியாது. இதில் குழந்தைங்கள வேறு கேரி பண்ணுறாங்க, அதுவும் பின்னாடி சீட்டில் ஜஸ்ட் உட்கார வச்சுட்டு அது உங்கள் ஒரு கையை பிடிச்சிக்கிட்டு அப்படியே பின்னாடி எங்கேயோ வேடிக்கை பார்த்துட்டு போகுதுங்க. இவங்களுக்கு சடன் பிரேக் கூட பிடிச்சி கரெக்டாக ஸ்டாப் பண்ண கூட தெரியாது. அவங்களால எப்படி குழந்தைங்களால் பிடிச்சி நிற்க முடியும்? கேர்லெஸ்ஸாக வண்டியில் குழந்தைங்கள உட்கார வச்சுட்டு போகிற ஜென்ஸ்கிட்ட குழந்தைங்கள லேடிஸ் அனுப்பாதீங்க. பஸ்லேயோ ஆட்டோலேயோ கூப்பிட்டு போங்க. அட்லீஸ்ட் ரோட்டில் ஓரமாக விட்டு நடக்க வச்சாச்சும் கூப்பிட்டு போங்க. அதே மாதிரி லைசன்ஸ் இல்லாமல் ஒழுங்காக ஓட்ட தெரியாமல் இருக்கிற லேடிஸ்க்கு வண்டியே தராதிங்க தயவு செஞ்சு. வண்டி கேட்டால் லைசன்ஸ் முதல்ல எடுத்தியான்னு கேட்டு, லைசன்ஸ் எடுத்ததுக்கப்புறமா இன்சூரன்ஸ் எல்லாம் இருந்தால் குழந்தையும் கரெக்டாக உட்கார வச்சு ஓட்டுவாங்கன்னு செக் பண்ணி எல்லாமே யோசித்து ப்ரிகாஷனோட அலோவ் பண்ணுங்க.
போத் பேரண்ட்ஸ், அப்பா அம்மா ரெண்டு பேருமே, அப்பா ஒழுங்காக ஓட்டுறாரான்னு அம்மா செக் பண்ணுங்கள். அம்மா முதல்ல நல்லா ஓட்டுறாங்களான்னு செக் பண்ணிவிட்டு அப்புறம் குழந்தைங்கள அனுப்புங்க. கஷ்டப்பட்டு பெற்று 2 வருஷம் 3 வருஷம் 4 வருஷம் வளர்த்தி அலட்சியமாக இருந்து இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் பார்க்க முடியாது.